இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலையின் காரணமாக 3,09,607 குடும்பங்களை சேர்ந்த 11,18,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த அனர்த்தத்தினால் கொல்லப்பட்டிருப்பதோடு மேலும் 300க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த காணாமல் போயிருப்பவர்கள் தொடர்பாக அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அநேகமாக இவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற ஒரு அச்சநிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் கிளிநொச்சி பிரதேசத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படை வீரர்கள் ஐவர் கொல்லப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 1,96,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் விசேடமான பிரிவொன்று இது சம்பந்தமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் இது சம்பந்தமான முறைப்பாடுகளையும் உதவிகளையும் பெறுவதற்கு இந்த பிரிவை பயன்படுத்த முடியும்.